அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு உங்களுக்கும் தீர்க்க ஆயுள், அதான் தலைப்பு. பொதுவாகவே இந்த ஜோதிடம் ஒருத்தருக்கு அறிமுகமாகிற காலகட்டத்துல என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, எடுத்தோடனே லக்கணத்துக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பாங்க. ஒரு ஜாதகத்தை எடுத்து லான்னு போட்டிருக்கும். லால இருந்து எட்டாம் இடத்தை பார்த்து எட்டாம் இடத்துல ஏதாவது பாவகிரகங்கள் இருந்தா, அதான் எட்டுல பாவகிரகங்கள் இருக்கு, எட்டாம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம், ஏதாவது வந்து தொந்தரவு ஏற்பட்டுரும் ஆயுளுக்குன்னு ஒரு பயம் வரும். இப்ப ஜோதிடத்தை முழுமையா கத்துக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் இந்த பயம் வராது. இந்த கத்துக்கிற ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா, அல்லது தெரிஞ்சுக்கிற முயற்சி பண்ற ஒரு காலகட்டத்துல இந்த பயம் கண்டிப்பா எல்லாத்துக்கும் வந்துதான் சேரும். உடனே நம்ம குடும்பத்துல இருக்க எல்லா ஜாதகத்தையும் எடுத்து எட்டாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இந்த ஆயுள குறிக்கக்கூடிய கிரகம் ஜாதகத்தில் எப்படி பார்ப்பது அப்படிங்கிறத நீங்க பார்க்க போறோம். எட்டாம் இடம் மட்டும் ஆயுளை குறிக்கிறது இல்லை, அதான் உண்மை. அதுக்கு மூன்று விதிகள் இருக்குது. இந்த மூன்று விதிகளோட சேர்ந்து இன்னொரு விதி இருக்கு, அதை நான் சொல்றேன். இந்த மூன்று விதியில முதல் விதி அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, முதல் விதி லக்கணத்துக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கிறாரு அல்லது சுபர் இருக்கிறாரு. சனி உங்களுக்கு பாதகாதிபதியாவோ மாரகாதிபதியா வராம இருக்கிறாரு, சிறப்பு. ரெண்டாவது, லக்னாதிபதிக்கு இந்த சனி வந்து 6 8ல மறையாம இருக்கிறாரு, அதுவும் நல்ல அமைப்பு. மூணாவது, மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய துணை ஆயுள் ஸ்தானம் பலவீனமாக இருக்கக்கூடாது. நான்காவது, எல்லாத்துக்கும் சனி 8ல இருக்க மாட்டார் இல்லையா? சனி ஒரு ஜாதகத்துல வலுவோட இருக்கணும். வலுவோடனா என்ன? நட்பு ரீதியான வீட்டுல இருக்கணும், ஆட்சி உச்சமா இருக்கணும், நீச்சமாயிடக்கூடாது. நீச்சமே ஆயிருந்தாலும் சனி எங்க நீச்சமாவாரு? மேச நீச்சமாவாரு. நீச்சமாயி நீச்ச பங்கு அவருக்கு கிடைச்சிருக்கணும். இதுதான் விதி. அதே மாதிரி கோச்சாரத்துல வந்து உங்களுடைய எட்டாம் இடத்து அதிபதிய இந்த சனியோ ராகுவோ கேதுவோ தேய்பிறை சந்திரனோ கடக்கும் போது இந்த மாதிரி எண்ணங்களும் உங்களுக்கு கண்டிப்பா வரும். ஆயுளை பத்தின ஒரு பயம் வந்து உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஆனா எந்த ஒரு சூழல்லையும் இந்த எட்டாம் இடத்தை மட்டும் வைத்து உங்கள் ஆயுளை நீங்க முடிவு செய்ய வேண்டாம், அப்படி செய்யக்கூடாது. ஆயுளுங்கிற கால்குலேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதிகள் இருக்குது. அதில் நான் மேற் சொன்ன அந்த 4 விதிகள் மிக முக்கியமான விதிகள். இந்த விதி பிரகாரம் இருக்கும்போது உங்களுக்கு ஆயுளுக்கு ஒப்பான எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்கிறதான் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.